Hi friends, welcome to TS jewellery. Deepavali mega ஆஃபரில் டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் டே 11ஓட யார் வின்னர்னு பார்த்துடலாம். நக்கீரன் அப்படிங்கிறவங்க தான் இந்த டே 11ஓட வின்னராக இருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன். அவங்களுக்கான அழகான gift தான் இந்த ரிங் வச்ச மாதிரி இயரிங்க, ரிங் இயரிங்க. கீழே பார்த்தீங்கன்னா டூலிப் ஃப்ளவர் வந்த மாதிரி இருக்குது. அடுத்த வின்னர், அதாவது டே 12ஓட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வீடியோலேருந்து அல்லது எங்களோட வீடியோலேருந்து ஒரு ஆர்டர் கொடுங்க. நெக்ஸ்ட் டே வின்னர் நீங்களாகவும் இருக்க. ஆல் the best. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த தீபாவளிக்குனே அழகாக கொண்டு வந்திருக்கோம் முத்து வச்ச ஜிமிக்கி. நம்மள எல்லாத்துக்குமே முத்து வச்ச மாதிரி ஜிமிக்கி போட்டுக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். அதுவுமே கலர்ஸில் கொண்டு வந்திருக்கேன் நான். நிறைய கலர்ஸ் இருக்குது. கீழே ஃபுல்லாக முத்து வச்சு கட்டியிருக்காங்க. மேலேயுமே உங்களுக்கு கம்மல்லையுமே முத்து இருக்கிற மாதிரி இருக்குது. முத்து கொப்பாக வச்சு கட்டின மாதிரி இருக்குது. முத்து இல்லாமலுமே இருக்குது. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற முத்து எல்லாமே கையிலேயே கட்டினது. உள்ளுக்குள்ள கோல்டு மாதிரியே கம்பி வச்சு கட்டியிருப்பாங்க. சும்மா கம் வச்சு ஒட்டுற மாதிரி தான் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. இந்த ஜிமிக்கிக்கு எல்லாமே கையிலேயே அந்த கம்பியை வச்சு முத்து வச்சு கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். திருகாணி டைப்பில் வருது. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், ரியல் கோல்டு லுக்கு இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது டிசைன் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கொப்பு கொப்பாக அப்படியே முத்து வச்சு காதில் அந்த கம்மலில் வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜிமிக்கிலையுமே அதே மாதிரி கட்டியிருக்காங்க. மல்டி கலர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மல்டி கலர் கிடையாது, ரூபி கிரீன். இப்போ பார்க்குறது ஃபுல் ஒயிட்டு. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கம்மலோட சைஸ், ஜிமிக்கியோட சைஸ் எல்லாமே பெருசாக இருக்கும். முத்துமே உங்களுக்கு ரியல் மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்துடுது. ரேட் வந்து 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ஜிம்மிக்கு ஒரு 30லேருந்து 35 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போ நான் பார்க்குறதுமே ஒரு அழகான ஜிமிக்கி. உங்களுக்கு மல்டி கலரில் வந்துடுது. Ruby with white, full white. உங்களுக்கு கலர்ஸ் நிறையா காட்டியிருக்கேன். நடுவில் ஒரு பெரிய சைஸ் முத்து இருக்குது. இதோடு சேர்த்து மாட்டோலும் ஆட் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முத்து வச்ச மாதிரி பியூர் ஏடி கல் டாலருங்க. வந்து கல் எல்லாமே பியூர் ஏடி கல். உங்களுக்கு கீழேயுமே அந்த பெண்டன்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு முத்து வச்சுருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வந்துடுது. புஷ் பேக் தான் வரும். முத்து செயின்லேயே ஒரு 18 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். ரேட் வந்து 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்க இப்போ நம்ம பார்க்குறது டார்க் ப்ளூ கலரு. அழகாக இருக்கும். நம்ம வாங்கி போட்டுட்டோம்னா டிஃப்ரெண்ட்டான டிசைனில் வருது. இது எல்லாமே நம்ம நாட்டில், ஐ மீன் தமிழ்நாட்டிலே இது செய்யறதே இல்லை.
ராஜ்கோட்லேருந்து இந்த ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் வர வச்சோம். அவ்வளோ டிமாண்டான ப்ராடக்டாக இருக்குது. அடுத்து பார்க்குறதுமே ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன் தான். ஒரு அழகான டிசைனு, பியூர் ஏடிக்கல் வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாமே முத்து ஆடுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் கம்மலுக்குமே அதே மாதிரி இருக்குது. புஷ்பேக் வர்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வித் பேர்ல் செயின் ஒரு 18 இன்ச்சஸில் வர்ற மாதிரி இருக்கும். இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டன்ட், அழகான பெண்டன்ட், அதுலேயுமே ஜிமிக்கி இருக்கும். பியூர் ஏடிக்கல் வச்சுருக்காங்க. இயரிங்கோட வருது. 18 இன்ச்சஸ் செயின் தான் இதுவுமே. 390 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த டிசைன் போயிடலாம். இதுவுமே உங்களுக்கு கல் பியூர் ஏடி கல். உங்களுக்கு வித்து செயின் வந்து உங்களுக்கு ரெண்டு சரத்தில் முத்து வர்ற மாதிரி இருக்கும். 220 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா WhatsApp group link description box இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். ஏதோ ஒரு ஆர்டர் உங்களுக்கு பிடிச்ச ஆர்டரை கொடுங்க. வெறும் 220லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். 390 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த செட்டு வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மூணு லைனில் உங்களுக்கு அழகாக பேர்ல் வந்துடும், முத்து செயின் வந்துடும். அது இல்லாமல் கீழே ஒரு அழகான பெண்டன்ட், அதுலேயுமே ஜிமிக்கி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.